அவர்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து அறநெறி பிள்ளைகள் மூலமாக தங்களுடைய அருளை வேண்டி இருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகளுடைய ஆக்கம் ஊக்கமும் தான் மிக சிறப்பானது என்று அடிக்கடி சொல்லுவார்.
விநாயக பெருமானுடைய திருவருள் கிடைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து வாழ வேண்டும் என வாழ்த்தி.
ரைட், இங்க பாருங்க, ஜஃப்னா யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருக்கணும்.
இவர் இவர் எல்லாரோட ஃபேமஸ். இவர் ஆக ஃபேமஸ்.
அவர் இப்ப தொடங்கி இருப்பார் ஒரு YouTube.
Hello friends, welcome to my channel London View K P. I feel truly blessed to share this video with you today. In this video, you will see the highlights from the Vinayagar Sathurthi prayers held at my residence in Vaddukkoddai, Jaffna, Sri Lanka. This special auspicious day marks the birth of Lord Ganesha, the god of wisdom, and an important day in the Hindu calendar. May Lord Ganesha's blessings shower upon everyone. If you are visiting my channel first time, please subscribe to London View K P. This will motivate us to bring more contents like this in future. Now let's dive into this amazing video. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View K P சேனலுக்கு வரவேற்றுக் கொள்ளுகின்றேன். இன்னொரு அழகான காணொளியில் உங்கள் எல்லோரையும் காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் என்னுடைய தாய்நாட்டில் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் என்னும் இடத்தில் தான் பதிவு செய்தோம். இங்கே விநாயகர் சதுர்த்தி விழாவை நாங்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடினோம். இதன் போது பதிவு செய்த சில சுவாரஸ்யமான காட்சிகளைத்தான் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீர்கள். இந்த விநாயகர் வழிபாட்டின் பொழுது விநாயகரின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
சரணம் கணேச கணேச சரணம் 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 சரணம் கணேச வாகீச சரணம் சரணம் கணேச வாகீச சரணம் சரணம் வாகீச சரணம் கணேச வாகீச சரணம் சரணம் வாகீச வாகீச சரணம் சரணம் வாகீச வாகீச சரணம் சரணம் வாகீச ஹரீஷ சரணம் சரணம் வாகீச ஹரீச சரணம் சரணம் வாகீச ஹரீச சரணம் சரணம் வாகீச ஹரீச சரணம் சரணம் வாகீச ஹரீச சரணம் சரணம் சரீஷ சரீச சரணம் சரணம் சரீஷ சரணம் சரீஷ சரணம் சரீஷ. அருகம்புல் வெற்றிலை மலர்களாலே பூஜையும் மோதகமும் பொரியவலும் நிதமும் நைவேத்தியம். அருகம்புல் வெற்றிலை மலர்களாலே பூஜையும் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, அன்னையும் தன் பார்வதி தந்தை மகாதேவா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா, அன்னையும் தன் பார்வதி தந்தை மகாதேவா. யானை முகம் கொண்டவனே தந்த ஒன்று உடையவனே, யானை முகம் கொண்டவனே தந்த ஒன்று உடையவனே, நெற்றியிலே செந்தூரம் எலியன்றோ வாகனம், நெற்றியிலே செந்தூரம் எலியன்றோ வாகனம், மோதகமும் பொரியவலும் நிதமும் நைவேத்தியம். அருகம்புல் வெற்றி பார்வதி தந்தை மகாதேவா. ஜெய கணேச ஜெய கணேச தேவா. கணேச சரணம் சரணம் கணேச சரணம் கணேச கணேச சரணம் சரணம் கணேஷா கணேச சரணம் சர சரணம் சரணம் ஹரீச சாரீச சரணம் சரணம் சரீச சாரீச சரணம் சரணம் சரீச சாரீச சரணம் சரணம் ஹரீச கணேச சரணம் சரணம் கணேச தேவா. அன்னையும் பார்வதி தந்தைக்கு எலியன்றோ வாகனம்.
கைவேய முகத்தவனை படைத்தார் போலும் வேய முகத்தவனை படைத்தார் போலும் கை வேய முகத்தவனை படைத்தார் போலும் கயாசுரனை அதனால் கொள்வித்தார் போலும். மண்ணுலகத்தினை பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதின் முத்துற கண்ணுதல் உடையதோர் களிற்றின் மாமுக பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவா. விக்னேஸ்வரனுக்கு அரோகரா. ஆதிகணநாதா அருள் புரிவாய்.
இன்றைய இந்த நாளில் சுப தினமான விநாயகர் சதுர்த்தியில் நாங்கள் ஓம் கம் கணபதி நம என்ற இந்த மந்திர ஓசைக்கமைய இன்றைய இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவது நிகழ்வாக பேச்சு, எங்களுடைய அறிவு, பக்தி, அனுபவம் என்று சொல்வார்கள். அந்த மூன்றையும் ஒன்றிணைத்து இன்றைய இந்த விநாயகர் சதுர்த்தியில் நாங்கள் பேச்சினை ஆன்மீக சிந்தனையாக எங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் இந்த சிந்தனையை கேட்பதற்காக இங்கே பேச்சினை வழங்குவதற்காக மூவண்ணா பவிசன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் கல்வியின் சிறந்த குறிக்கோள் பண்புடைமை. கல்வி என்பது அகழ்தல் எனப்படும். மக்களின் சிந்தனை திறன், உளப்பாங்கு என்பவற்றிலே மாற்றத்தை ஏற்படுத்தி பின் மொத்தமாக நடத்தை மாற்றமே ஆகும். அன்பு, கணிப்பு, காப்பு, மதிப்பு போன்ற சமூக உளவியல் தேவைகளினாலும் தோற்றுவிக்கப்படுகின்றது. கல்விசார் எழுச்சிகள் யாவும் அறிக்கையாட்சி, எழுச்சியாட்சி, உள இயக்க ஆட்சி என்று மூன்று துறைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
அவர்களுக்கு நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த நிகழ்வுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம்.
எங்களுடைய மந்திர ஓசைகள் எங்களுடைய மனதை சுத்தப்படுத்தும், அதே போல எங்களுடைய பஜனை ஆன்மாவை சுத்தப்படுத்தும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் எங்களுடைய புனிதமான இந்த சங்கீதத்தில் விநாயகர் பெருமானுடைய ஆராதனைகளை ஆராதிக்கிறதுக்காக எங்களுடைய அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய பஜனை நிகழ்வு அடுத்த நிகழ்வாக இந்த அரங்கில் இடம்பெற காத்திருக்கின்றது. பஜனை நிகழ்வுக்காக இந்த மாணவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தனை ஆனை முகத்தனை இந்தினிளம்பிறை போலுமே ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கோலந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல ஞான முதல்வனின் நல்லருள் துணை கொண்டு மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். இன்று உங்கள் முன் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் பற்றிய வாழ்க்கை வரலாற்றை கதாபிரசங்கமாக செய்ய முன்வந்துள்ளேன்.
மண்டலகி சுரபாத ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮದ ದಯ್ಯ ದಯ್ಯ ನಕ ದಿನ್ನಾಕ ನಕ ದಿನ್ ಭಜನ್ ಗದೆ ಉದಮಿ.
நக்கு தனி தோம் தி தோம் தோம் தே தே கணபதி நாம் சுதாம். வேணுவாசுரே அமிர்த குண்டலக்கி தரிக்கிற தரிக்கிற தவாட்கஜா. வேணுவாசுரே அமிர்த குண்டலக்கி தரிக்கிற தரிக்கிற தவாட்கஜா. நாரத தும்புரு வைண பஜானே நாரத கணமே உக சர்வா. நாரத தும்புரு வைண பஜானே நாரத கணமே உக சர்வா. பொம்ம பொம்ம தாதைய தைய நக்கு துண்ணக்க நக்க தும் பஜந்ததே. உதமித நக்கு தனி இதோம் திதோம் தோம் தே தே கணபதி நாம் சுதாம்.
இன்றைய இந்த நிகழ்வின் இறுதி நிகழ்வாக எங்களுடைய தமிழினம் பண்பாட்டில் பண்பாட்டை சொல்லும் ஒரு கலையாகவும் வில்லுப்பாட்டு கதை சொல்லும் சுவை, இசையின் இனிமை, பக்தியின் நிலை என்று சொல்வார்கள். இறுதி நிகழ்வாக இங்கே வடலிருப்பு அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய வில்லுப்பாட்டு இவ்வரங்கை அலங்கரிக்க இருக்கின்றது.
வில்லிசை பாட வந்த நாங்கள் எப்படிப்பட்டார்கள் என்று சொல்லுங்கோவன்.
நல்ல வாட்ட சாட்டமனாக்கள்.
அதுக்கு என்ன குறைச்சல்?
நாங்க நல்ல வள்ளை வடிவான ஆக்களல்லோ.
ஒரு குறைச்சலும் இல்லை. ஏட்டிலே எழுத்தறியோம், எழுதும் வகை நாம் அறியோம், ஆமா நாம் அறியோம். பாட்டிலே பொருளறியோம், பாடும் வகை நாம் அறியோம், ஆமா நாம் அறியோம். ஏட்டில் எழுத தெரியாத நாங்க, ஆமா நாங்க. பாட்டுக்கு பொருள் சொல்ல தெரியாத நாங்க, ஆமா நீங்க. என்ன நானா? சரி பாப்பம். எங்கள் வில்லுப்பாட்டில் உள்ள சொற்பிழை, ஆமா சொற்பிழை, பொருட்பிழை, ஆமா பொருட்பிழை போன்ற எப்பிழை வந்தாலும் பொறுத்தருள்வீர். ஆமா பொறுத்தருள்வீர். சபையில் உள்ள பெரியோரே, ஆமா பெரியோரே, நம்ம தாய்மாரே தந்தைமாரே, நம்ம தாய்மாரே தந்தைமாரே, சபையில் உள்ள பெரியோரே தாய்மாரே தந்தைமாரே, தாய்மாரே தந்தைமாரே, தம்பிமாரே தங்கச்சிமாரே, தம்பிமாரே தங்கச்சிமாரே, பாட்டன்மாரே பாட்டிமாரே, பாட்டன்மாரே பாட்டிமாரே, எத்தனை பிள்ளை இருந்தாலும் பொறுத்தருள்வீர் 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 பொறுத்தருள்வீர்.
இந்த விநாயகர் பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய விநாயகர் பெருமானுடைய அடியவர்களுக்கு அனைவருக்கும் விநாயகர் பெருமானுடைய திருவருள் கிடைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து வாழ வேண்டும் என வாழ்த்தி இன்றைய இந்த நிகழ்வை ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நான் என்று உங்கள் அன்பின் எஸ் கே சுரேஷ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி. முருகன் பிள்ளையார்டையும் முருகன்டையும் அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேணும். பிள்ளையார் வந்து காட் ஆஃப் விஸ்டம். எல்லாருக்கும் பிள்ளையார்ட்ட ஞானம் கிடைச்சு வார வருஷம் இதே மாதிரி சிறப்பாக விநாயகர் சதுர்த்தியை நடத்தணும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இதுக்கு உதவி செய்த எல்லாருக்குமே மிகவும் நன்றி. ரெண்டு மூணு நாளாக இதை வீட்டை ஒழுங்குபடுத்துறதுக்காக நான் வந்து யாழ்ப்பாணத்தை காலடி வச்ச நேரத்திலிருந்து எனக்காக உதவி செய்த வட்டுக்கோட்டையில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிகவும் நன்றி. அறநெறி பாடசாலை பிள்ளைகளுக்கும் அவர்களை பயிற்றுவித்த பவானி அக்காவுக்கும் மிக மிக நன்றி. தில்லமணி டீச்சர் போட்டால் நன்றி டீச்சர் வந்து இதை நடத்தி தந்ததுக்கு நன்றி. வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விசுவாவசு புதிய வருடத்து avanisathurthi மிக சிறப்பாக திரு திருமதி கோதாசன் அவர்களுடைய இல்லத்திலே நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. இதற்கு பிள்ளையார் பக்கத்தில் இருக்கிற ஆத்தியடி பிள்ளையார், வடலியடைப்பு புதராணி பிள்ளையாருடைய அருள்தான் இதற்கு முக்கிய காரணம். விநாயகர் என்பவர் உங்களுக்கு தெரியும், மிகவும் எளிமையானவர் என்றாலும் அவர் சித்தி புத்தி தருகின்ற ஒரு பெருமான். அது மட்டுமில்லை, அவர் வந்து மிகவும் சிறப்பான ஒரு வாழ்வினை கொடுக்கின்றவர்கள். அது இந்த திரு திருமதி கோதாசன் அவர்களுக்கு உணர்வுபூர்வமாக தெரியக்கூடிய ஒன்று. அந்த வகையில தான் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து அறநெறி பிள்ளைகள் மூலமாக தங்களுடைய அருளை வேண்டி இருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகளுடைய ஆக்கம் ஊக்கமும் தான் மிக சிறப்பானது என்று அடிக்கடி சொல்லுவார் பிரியதர்ஷினி அவர்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் இந்த வீட்டிலே இருப்பகின்ற துசி குடும்பத்தினருக்கும் இங்கே வந்திருக்கின்ற விநாயகர் பெருமானுடைய அடியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் ஐஸ்கிரீம் என்ஜாய் பண்ணினோம் பாருங்க விநாயகர் சதுர்த்தியில. ரைட், இங்க பாருங்க ஜப்னா யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருக்கணும்.
இவர் எல்லாரோட ஃபேமஸ்.
இவர் ஆக ஃபேமஸ்.
அவர் இப்ப தொடங்கி இருக்கிறார் ஒரு யூடியூப் லக்ஷன் வியூ, ஜப்னா லக்ஷன் வியூ ஒன்று தொடங்கி இருக்கார் அவர். எல்லாரும் சப்போர்ட்
இவர் ராயன் ஐஸ்கிரீம் கடை.
மற்ற பேர் ஐஸ்கிரீம் கடை
நாங்களே இங்கே வந்தாங்கன்னா மகாராஜா ஐஸ்கிரீம் கடை ஒன்று வந்திருக்கிறார். அப்போ அதுக்கு தான்
ஓப்பனிங்
ஓப்பனிங்.
நைஸ் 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 நைஸ். எல்லாரும் யூடியூபர்ஸ் எல்லாம் பிசினஸ் தான் இப்ப தொடங்குறாங்க.
அதான் அதான் அதுக்காண்டி எல்லாருக்குமே free ice cream.
Free ice cream.
O
Ah, very good very good very good very good.
Video வாக்குறாங்களுக்கு
பேர் வந்து பால் ஐஸ்கிரீம்.
Ball ice cream.
அவர் அவர்கிட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் ஒரு ஐஸ்கிரீம் டெலிவரி பண்ணார் ஃப்ரீயா.
அப்படியா லக்ஷன்?
ஊபர் இட்ஸ்லயும் எடுக்கிறான்.
தாக்க போறார் மகராஜ்.
சரி, நீங்கள் ஐஸ்கிரீமை குடிச்சு சாப்பிடுங்க.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you எல்லாரும், thank you எல்லாரும் வந்ததுக்கு.
இது மூன்றாவது ஐஸ்கிரீம் இது. நன்றி.
ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
ஆ, வில்லு பாட்டுக்காரர் வந்துட்டு.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. ஆ, என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண்ணான கண்ணே என் கண்ணாயா, என் உள்மன காதலை கண்டாயா? கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா? காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா London View K P சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். வேற எடுங்க. என்ன பேர் உங்களுக்கு?
யோகேந்திரன் கீர்த்தி.
உங்களுக்கு கீர்த்தி. ரெண்டு பேருமே எந்த ஸ்கூல்?
அவர் மகாயனா, நான் மாணிப்பயணி.
ஆ, மானிப்பாயிண்டு. Very good. நீங்கள் என்ன பேர்?
ராவணா சிந்துசன்.
எந்த ஸ்கூல்?
மகாயனா.
நீங்கள்?
கூட புஷ்பா.
ஆ, என்ன ஸ்கூல்?
மகாஜனா கோயில்.
எல்லாரும் மகாஜனா காலேஜா? நீங்கள்?
யஃப்னா.
ஜாஃப்னா காலேஜ்.
எங்கட ஸ்கூல்.
எங்களோட ஸ்கூல். ஹே,
ஜெயக்குமார் ராகுலன், மகாஜனா காலேஜ்.
மகாஜனா காலேஜ் மேக்ஸிமம். நீங்கள் என்ன என்ன பேர்?
மகாயனா.
மகாஜனா.
கலைச்செல்வன் தனுஷ், மகாஜனா காலேஜ். தனராஜ் ஜெயன்ராஜ், மகாஜனா காலேஜ்.
அவங்களே இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க.
கிருஷ்ணவேந்தன் தரண்ராஜ், மகாஜனா காலேஜ். துளசி.
எந்த ஸ்கூல்?
படலேட்டி சேவபிராசன்.
Wow, very nice. நீங்கள் எந்த ஸ்கூல்? என்ன பேர்?
பவிஷனா.
எந்த ஸ்கூல்?
படதற்கு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்.
நீங்கள்?
அபிராமி, பக்கத்தில் பிள்ளைட்.
வாவ், எல்லாமே நல்ல நல்ல ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க. Thank you உங்களுக்கு எல்லாரும் வந்ததுக்கா.